சமீபத்தில் லவுட் ஸ்பீக்கர் அக்கான்னு ஒரு பொண்ணு பெரியாரின் பெருமைகளை தன்னோட ஸ்டைலில் ஜனரஞ்சகமாக பேசிக்கிட்டு இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. போலி டாக்ஸ்னு ஒரு சங்கி அந்த பொண்ணுகிட்ட வம்புழுக்கிறத பொழப்பாவே வச்சுக்கிட்டு திரியிறாப்புல. அந்த பொண்ணும் அந்த போலி டாக்ஸோட குற்றச்சாட்டுகளுக்கு அப்பப்போ ஆதாரபூர்வமாக அறிவுபூர்வமாக பதிலடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த சங்கிக்கு துணையாக தம்பிகளும் களத்தில் இறங்கியிருக்கிறானுங்க. ஏன்னா சங்கிகளுக்கு ஒரு சங்கடம்னா அப்புறம் வேற யாரு காப்பாற்றுவா? தம்பிகள் தானே போய் காப்பாத்துனா. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்தே பெரியாரை வச்சு தான் நடக்குது. அப்புறம் இவனுங்க இல்லைன்னா எப்படி? அதாவது நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இந்த நாட்டிலேயே இந்த ரெண்டு கிறுக்கு கும்பல்களை தவிர வேற யாருக்குமே கிடையாது. நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு போய் பேயோட உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற வேண்டிய அவசியம் சங்கிகளுக்கும் தம்பிகளுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால இந்த விஷயத்துல இவனுங்கெல்லாம் ஒன்று கூடி இருக்கிறானுங்க. இதுல மேட்ரே என்னன்னா, அந்த லவுட் ஸ்பீக்கர் அக்காவோட தம்பிகளால ஒரு லிமிட்டுக்கு மேல மல்லு கட்ட முடியல. ஏன்னா அந்த அக்கா அறிவுபூர்வமா பேசுறாங்க. அப்பப்போ ஆதாரங்களை தூக்கி தம்பிகள் சங்கிகள் அத்தனை பேர் மூஞ்சிலையும் அடிக்கிறாங்க. அதனால தம்பிகள் இப்ப வேற ஒரு ரூட்ல போய் அந்த அக்காவை அசிங்கப்படுத்துற முயற்சியில் இறங்கி இருக்கிறானுங்க. அதாவது ஆபாசமாக பேசும் பெரியார் பேத்தி, இந்தா பாருங்க ஆடியோ அப்படின்னு ஒரு ஆபாச ஆடியோவை அந்த அக்காவை ரிலேட் பண்ணி ரிலீஸ் பண்ணி அதுல ஆம குஞ்சுகள்லாம் ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. சரி, இது என்னதான்டா மேட்ருன்னு எட்டி பார்த்தா ஆக்சுவலா அந்த அக்காவை இவனுங்க தொடர்ச்சியா சீண்டி இருக்கிறானுங்க. பெரியார் தன்னோட வளர்ப்பு மகளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரே, இது சம்பந்தமான உன்னோட விளக்கம் என்னன்னு தொடர்ச்சியா விளக்கம் சொல்லு விளக்கம் சொல்லுன்னு இந்த வெங்காயத்தானுங்க அந்த அக்காவை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கிறானுங்க. இன்ஸ்டாகிராம்ல பர்சனல் மெசேஜ் எல்லாம் அனுப்பி கொடுமைப்படுத்தி இருக்கிறானுங்க. சரி, இந்த கூந்தலானுகளுக்கு இப்படியே இருந்தாலும் வேலைக்கு ஆகாது, நறுக்குன்னு நாலு நல்ல வார்த்தைகளை சொல்லி அதுக்குண்டான பதிலை கொடுப்போம்னா அந்த அக்காவும் அந்த விஷயத்தை ஆதாரபூர்வமா அறிவுபூர்வமா அவனுக்கு விளக்கி இருக்குது. அதை ஒரு ஆடியோவா அவனுக்கு அனுப்பி இருக்குது. அதுல சில ஆபாச வார்த்தைகள்லாம் இருக்குது. அதாவது கவிதைக்கு நடுவுல அதோட அழகை இன்னும் கூட்டுற மாதிரி, அதோட சுவையை இன்னும் மெருகேத்துற மாதிரி மானே தேனே பொன்மானே எல்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த அக்கா இவனுக்கு விளக்கம் சொல்லும் போது சில ஆபாச வார்த்தைகளை இந்த தற்குறி முண்டங்களுக்கு உரைக்கிற மாதிரி போட்டு சொல்லி இருக்குது. இந்த ஆடியோவை வெளியிட்டு ஆம குஞ்சுகள்லாம் ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. பாத்தியா பெரியார் பேத்தி எவ்வளவு கேவலமா பேசுது. ஆக்சுவலா இந்த திராவிடிய கும்பலே இப்படிதான் ஆபாசத்துக்காகவே பிறந்தவனுங்க. பேத்தினா என்ன பேரன்னா என்ன எல்லாரும் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு ஆம குஞ்சுகள்லாம் பேசி ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த ஆடியோ சம்பந்தமா அந்த லவுட் ஸ்பீக்கர் அக்கா தெளிவா ஒரு விளக்கத்தை சொல்லிருச்சு. ஆக்சுவலா அந்த ஆடியோ நான் பேசுனது தான், ஆனா அதில் இருக்கிற ஆபாச வார்த்தைகளுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அது ஏஐ யூஸ் பண்ணி சில தம்பிகளே பண்ணியிருக்கிறானுங்க. இந்த விஷயத்தை தம்பிகளே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கிறானுங்க. இந்த பார் உன் ஆடியோவை இப்படி எடிட் பண்ணியிருக்கிறான், இனிமே நீ வெளியில எப்படி பேசுறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு இந்த ஆடியோவை எனக்கே அனுப்பி தம்பிகள்லாம் என்னை மிரட்டுறானுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அக்கா ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்குது. இதுல அந்த ஆடியோ உண்மையா பொய்யாங்கிற ஆராய்ச்சியே நமக்கு தேவையில்லை. ஏன்னா ஆம குஞ்சுகளுக்கு ஆபாசத்தை பத்தி பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்குதா?
அண்ணன் ஒரு ஆபாச குடோனு, ஒரு ஆபாச ஆறு, கெட்ட வார்த்தைகளின் கடல் தான் நொன்னன் சீமான். அப்படிப்பட்ட தலைவனுக்கு தொண்டனா இருக்கிற இந்த கூமுட்டைகள்லாம் ஆபாசத்தை பத்தி பேசுறது தான் இந்த நூற்றாண்டின் ஆக சிறந்த comedy ங்கிறேன். இதுல ஆபாசம்னா என்னங்கிறது சம்பந்தமா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது வெறுமனே ஆண் உறுப்பு பெண் உறுப்பு இதை யூஸ் பண்ணி ஒருத்தனை ஒருத்தன் திட்டிக்கிறது ஆபாசம்னு எடுத்துக்கிட்டா அதுல எல்லாம் பெரிய சிக்கல் ஒன்றும் கிடையாது. அதனால எல்லாம் இங்க ஒன்றும் குடிமொழிக்கு போக போறதில்ல. அவன் நம்மள 4 வார்த்தை அந்த மாதிரி சொன்னா நாமளும் திருப்பி 40 வார்த்தை அதே மாதிரி சொல்லி அவனை அசிங்கப்படுத்த முயற்சி பண்ணலாம், அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்துடலாம். அதனால எல்லாம் இங்க யாரு கூடயும் கெட போறதில்ல. அதனால நொன்ன ஆபாசவாதின்னு நான் சொல்றது, நொன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கிறாருல்ல, என் பொண்டாட்டியே சொன்னா இத்தனை பொம்பளைங்க கட்சியில் இருக்கும்போது உனக்கு போயும் போயும் பழகிறதுக்கு அந்த மூஞ்சி தானா கிடைச்சது அப்படிங்கிற மாதிரியான அந்த விஷயம் இல்லை. இந்த விஜயலட்சுமி மேட்ரு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் என் கட்சியில் இருக்கிற பெண்களே என்ன ரொமான்டிக்கா பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாருங்களேன், இந்த கல்லுக்குள்ளேயும் ஈரம் இருந்திருக்குது, இந்த முள்ளுக்குள்ளேயும் ஒரு காரம் இருந்திருக்குதுன்னு என்ன ஒரு மாதிரி கரிசனமா என் கட்சி பெண்கள் பார்க்க ஆரம்பிச்சதே இந்த விஜயலட்சுமி மேட்ரு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு நொன்னம் பேசிட்டு திரியிறாருல. அது இல்லை, அதெல்லாம் பெருசா ஆபத்து இல்லாத ஒரு ஆபாசம். உண்மையில நொன்னம் பேச்சில் இருக்கிற ஆபாசம்ங்கிறது எதுன்னா இந்த கல் உணவுங்கிறது, கல் எங்க உரிமைங்கிறது, கல் குடிக்கிறது எங்க உரிமைங்கிறத, கல் குடிச்சிட்டு தான் நான் காலேஜுக்கே போவேங்கிறத, 13 மரத்து கல்ல நானும் என் ஃப்ரெண்டு ஒன்னா உக்காந்து குடிச்சு உலக சாதனை புரிஞ்சேன் தெரியுமா அப்படின்னு ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கின ரேஞ்சுக்கு அதை குளோரிஃபை பண்ணி அதை ப்ரொமோட் பண்ணி பேசிக்கிட்டு திரியிறது. அவர் மகனை அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூலில் சேர்த்து இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சுவிட்டு தம்பிகளையெல்லாம் வாங்கடா மாடு மேய்க்கலாம்னு கூப்பிடுறது. மாடு மேய்க்கிறது தான்டா நம்ம குலத்தொழில, அதுதான் நம்ம கலாச்சாரம், நம்ம முப்பாட்டம் பூரா அதைத்தான் செஞ்சோம். அவனுங்களோட பெருமையை கட்டி காப்பாற்றணும்னா நாமளும் ஆடு மாடுகளை தான் மேய்க்கணும், புழுக்க தான் அல்லனா அப்படின்னு அதை ஒரு மாதிரி ரொமான்டிசைஸ் பண்ணி பேசிக்கிட்டு திரியிறது. இதெல்லாம் தான் ஆபாசம். உண்மையான ஆபாசம்ங்கிறது இதுதான். இதுதான் குடியை கெடுக்கிற விஷயமே. இந்த மாதிரி ஆபாச பேச்சுக்களை 15 வருஷமா இந்த எச்ச சீமான் பேசிக்கிட்டு இருக்கும் போது இவனுங்க ஆபாசத்தை பத்தி பேச வந்துட்டானுங்க. எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. போங்கடா போங்கடா, அடுத்த ஜென்மத்திலேயாவது ஆறறிவு உள்ள மனிதர்களா பிறக்க முயற்சி பண்ணுங்க. போங்க, போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்க. அந்த பக்கம் அண்ணன் மதுரை மாநாட்டுக்கு காசு பத்தல திரள் நிதி கொடுங்கடா கூமட்ட தம்பிகளான்னு கூப்பிட்டு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாரு. போங்க, எப்படியும் நீங்கள் எவனும் எட்டனா எடுக்க போறதில்ல. புதுசாக எவனாவது இழுச்சவா தம்பி சிக்கியிருப்பான், அவனை ஆட்டையை போட்டு அண்ணங்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. அவரு அந்த மாநாட்டோட சேர்த்து தான் வாழ்க்கையும் சிறப்பாக நடந்துட்டான். உங்கள் லெவல்லாம் அவ்வளோதான்டா. மற்றபடி பெரியார் பேத்திகளுக்கு பேட் வேர்ட்ஸும் பேச தெரியும்டா தம்பிகளா. பேட் வேர்ட்ஸ் பேசுறதுங்கிறது உங்களுக்கும் உங்க நொன்னனுக்கும் மட்டும் உரித்தான விஷயம் கிடையாது, எங்களுக்கும் தெரியும். பெரியார் பேத்தினா சமூக நீதினா என்னன்னு தெரியுமா? சமத்துவம்னா என்னன்னு தெரியுமா? இங்க இருக்கிற சாதிய சிக்கல்கள்ங்கிறது எவ்வளவு கொடூரமானது தெரியுமா? அப்படி மட்டுமே எந்நேரம் வகுப்படுத்திக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கிடையாது. அதெல்லாம் எங்க பேசணுமோ அங்கதான் பேசும். உங்களை மாதிரி குடிய கெடுக்கிற கூமுட்டைகள் இடையில வரும்போது கோமாட்டிலேயே நாலு மிதி மிதிக்க தான் செய்யும். இந்த மாதிரியான ஆபாச வார்த்தைகள்லாம் வரத்தான் செய்யும். அதனால இதுக்கெல்லாம் ஒன்னாம் கிளாஸ் பையன் மாதிரி ஒப்பாரி வைக்காம போய் பொழப்ப பாருங்க. நானும் அடுத்த மேட்டருக்கு போறேன். அதாவது இந்த லவுட் ஸ்பீக்கர் அக்காவை தொடர்ந்து அந்த வைஷ்ணவின்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க இல்லையா, அந்த அம்மா மேல தம்பிகள்லாம் பாய ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. அந்த அம்மாவை பிடிச்சி வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. யார் இந்த வைஷ்ணவி? வேற யாரு? தவெக ஆதரவாளராக இருந்து இப்போ திமுக ஆதரவாளராக மாறி இருக்கிறாங்க இல்லையா, அந்த வைஷ்ணவி தான். அந்த அம்மா நேற்று நொன்னனுக்கு எதிராக ஒரு ட்விட்டை போட போக தம்பிகள் தன்னோட கவனத்தை இப்போ அந்த பொண்ணை நோக்கி திருப்பி இருக்கிறானுங்க. அதாவது அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குதுன்னா, இந்த கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை, அதுல மாடும் செல்வம் தான் திருவள்ளுவர் சொல்றாருன்னு நொன்ன ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு திரியிறாரு இல்லையா, அதுக்குண்டான உண்மையான விளக்கத்தை போட்டு சீமான் சார் முதல்ல நீங்க போய் திருக்குறளை படிச்சுட்டு அப்புறம் மாடுகளுக்கு மாநாடு போடுங்க. ஏன்னா திருக்குறளை எழுதுனது யாருன்னு உங்ககிட்ட கேட்டா சாலமான் பாப்பையா தான், வேற யாரு அப்படின்னு சொல்லுவீங்க போல. அந்த லெவல்ல தான் உங்களோட அறிவு இருக்குது. அதனால இதை தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா ஒரு ட்விட்டை போட தம்பிகள்லாம் இப்போ அந்த அம்மா மேல பாய ஆரம்பிச்சிட்டானுங்க. வெறி நாயி சிக்கிறவங்களையெல்லாம் கடிக்க தான் செய்யும். தம்பிகள் அந்த பொண்ணுகிட்ட வம்புக்கு போறதுல ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஸோ அதுல அதுக்கு மேல பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இதுல பேச வேண்டிய முக்கியமான விஷயமே என்னன்னா, நொன்ன அந்த மாடுன்னு ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறாருல்ல, மாடும் கல்வி அறிவுக்கு இணையான ஒரு செல்வம் தான்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறதா நொன்னம் சொல்லிட்டு திரியிறாரு இல்லையா, இது சம்பந்தமா கொஞ்சம் பேசணும், பேசிடுவான். அதுக்கு முன்னாடியே இந்த வைஷ்ணவிக்கு திமுக இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா என்னன்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் தேவையே கிடையாது. திமுகவின் பெருந்தலைகளை இந்த வைஷ்ணவியை நேரடியாக கூப்பிட்டு பார்க்கறதும் பேசுறதுமெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒன்று தான். ஏன்னா அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும், அதோட அறிவுங்கிறது என்ன, அதோட மெச்சூரிட்டிங்கிறது என்னன்னு எதுவுமே தெரியாமல் வெறுமனே விஜய் கட்சியிலிருந்து வந்திருக்குதுங்கிறதுக்காக மட்டுமே அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒன்று தான். Right, coming to the point. நொன்னம் சொல்ற அந்த திருக்குறளுக்கு, அதாவது கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படிங்கிற இந்த குறளுக்கு உண்மையில என்னதான் அர்த்தம்? நொன்னம் சொல்ற மாதிரி மாடும் கல்வி அறிவு மாதிரி ஒரு இணையான செல்வமா அப்படியான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நொன்னம் பேசுறது ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு. நொன்னம் சொல்ற அந்த விளக்கம்ங்கிறது கடைஞ்செடுத்த பித்தலாட்டத்தனமான ஒரு விளக்கம். அதாவது அந்த திருக்குறளை புரிஞ்சுக்கிறதுக்கே நாம திருக்குறளை கரைச்சு குடிச்சிருக்கவெல்லாம் தேவையில்லை, தமிழ் புலவனாலாம் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஒரு சாதாரண ஆளா நம்மளோட அறிவை வச்சு யோசிச்சு பார்த்தாலே திருவள்ளுவர் அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. கல்விங்கிற ஈடு இணை இல்லாத செல்வத்தையும் மாடுங்கிற ஒரு விலங்கையும் ரெண்டும் ஒன்று தான், இது ரெண்டும் சமம்னு சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லைங்கிறத நமக்கு தெள்ள தெளிவாகவே புரிஞ்சிடும். ஆக்சுவலாக கல்வி அறிவுங்கிற அந்த ஈடு இணை இல்லாத செல்வத்தையும் மாடுங்கிற அந்த விலங்கையும் ரெண்டையும் திருவள்ளுவர் ஒன்னா ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அது ரெண்டையும் திருவள்ளுவர் சமமாக தான் பார்த்துருக்கிறாருன்னு ஒருத்தன் சொல்றான்னாவே அவன் கடைஞ்செடுத்த அயோக்கிய பயலாக தான் இருப்பான். திருவள்ளுவரை அதை விட கேவலப்படுத்த வேற யாராலையும் முடியாது.
திருவள்ளுவரோட அறிவை, திருவள்ளுவருடைய தொலைநோக்கு பார்வையை, இந்த மனித சமுதாயத்தை பத்தின திருவள்ளுவருடைய பரந்துபட்ட அறிவை அத்தனையும் இல்லைன்னு சொல்லி திருவள்ளுவரை ஒரு தற்குறி கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமுட்ட அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னு தான் அர்த்தம். அந்த குறளுக்கு மாடுன்னு விளக்கம் சொல்றான்னா ஒருத்தன். எப்படி கல்வி அறிவும் மாடுங்கிற ஒரு விலங்கும் ஒன்னாக முடியும், சமமாக முடியும்? மனிதனுக்கு சாகிற வரைக்கும் பயன்படக்கூடிய ஒரு விஷயம்தான் கல்வி அறிவுங்கிறது. அது உங்களுக்கு, எனக்கு, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே கல்விங்கிறது இன்றியமையாத ஒரு விஷயம். கல்விங்கிறது அடிப்படையில் என்ன? நம்மளுடைய சிந்தனையை இன்னும் விரிவாக்குறது. முதல்ல நாம நம்மளை புரிஞ்சுக்கணும், நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கணும், ஊரை புரிஞ்சுக்கணும், உலகத்தை புரிஞ்சுக்கணும், இன்ஃபேக்ட் உலகத்தை தாண்டியும் திங்க் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் வழிவகுக்கிற ஒரு விஷயம்தான் கல்விங்கிறது. கல்வியோட தன்மை, கல்வி கற்பிக்கப்படுற முறை, இதெல்லாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடலாம். 500 வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி ஒரு விஷயத்தை கல்வின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்திருக்கலாம். அன்னைக்கு கல்வி கற்கிறவங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு கல்வி கற்கிறவர்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம். அடுத்த 50 வருஷம் கழிச்சு பசங்க வேற ஒன்றை படிக்கலாம். கல்வி கற்பிக்கப்படுற அந்த முறைங்கிறது இப்போ இருக்கிற மாதிரி இல்லாமல் டோட்டலாக வேற மாதிரி கூட மாறி போயிடலாம். ஆனால் அடிப்படையில் மனித இனம் இந்த பூமியில் நிலைச்சிருக்கிற வரைக்கும் மனுஷனுக்கு கல்வின்னு ஒன்று தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அன்னைக்கும் மனுஷன் எதையாவது தேடிட்டு தான் இருப்பான். அவன் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னு ஏதாவது அன்னைக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இன்னும் 500 வருஷத்துக்கு அப்புறமாவும் மனுஷன் படிச்சு தான் ஆகணும், தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், கற்றுக்கிட்டு தான் ஆகணும், கல்வி அறிவு பெற்று தான் ஆகணும். மனித இனம் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் மனுஷனுக்கு கல்வின்னு ஒன்று தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அது அம்பானி மகனாக இருந்தாலும் சரி, சாதாரண ஆடு மேய்க்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, கல்விங்கிறது அடிப்படையான ஒரு விஷயம். மாடு மாதிரியான செல்வங்கள்லாம் அப்படி கிடையாது. செல்வங்கள்லாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஒரு காலத்தில் 10 மாடு வச்சிருக்கிறவங்கலாம் பெரிய பணக்காரனா கருதப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருந்தது. இன்னைக்கு அப்படியா? 10 மாட்டை வச்சுக்கிட்டு அதோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்கள இந்த சமூகம் ஒரு மாதிரி பரிதாபத்துக்குரியவங்களா தான் இன்னைக்கு தேதிக்கு பார்க்குது. ஸோ அதெல்லாம் மாறி போச்சு. நீங்களே உங்களுக்கு முன்னாடி 10 மாடும் 10 பவுன் தங்கமும் இருக்குது, இது ரெண்டுல எதை வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஒன்றை தான் எடுக்க முடியும்னு யாராவது சாய்ஸ் கொடுத்தா நீங்கள் யோசிக்காம தங்கத்தை தானே எடுப்பீங்க. எல்லாரும் அப்படி தான் எடுப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு மாட்டை விட தங்கம்ங்கிறது மதிப்புமிக்க பொருளாக கருதப்படுது. இதெல்லாம் காலப்போக்கில் மாறக்கூடிய விஷயங்கள். ஆனால் மனிதனுக்கு தேவைப்படுற கல்வி அறிவுங்கிறது மாறவே மாறாத ஒரு விஷயம். இன்னைக்கு நாம் வாங்கின அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு, காலேஜ் சர்டிஃபிகேட்லாம் நம்மளோட பிழைப்புக்கு பயன்படுதா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனால் ஸ்கூலும் காலேஜும் நமக்கு கொடுத்த அந்த கல்விங்கிறது நம்ம சாகிற வரைக்கும் நம்ம துணைக்கு வர, நம்ம சிந்தனைக்கு எந்நேரமும் 24 மணி நேரமும் அது துணை இருந்து உதவி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுதான் கல்வியின் சிறப்பு. அதனால தான் கல்வியை வேற எந்த செல்வத்தோடையும் ஒப்பிடவே முடியாதுன்னு சொல்றதும் திருவள்ளுவரும் அந்த அர்த்தத்தில் தான் சொல்லியிருக்கிறாரு. கல்விங்கிறது வேற எதோடையும் ஒப்பிடவே முடியாத ஒரு ஈடு இணை இல்லாத செல்வம்னு. அது மட்டும் இல்லாமல் திருக்குறளுங்கிறது ஒரு நீதி போதனை நூல். நீதி போதனைக்குள்ள ஆடு மாடு கோழி கொக்கு நாரையெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு நான் கேட்கிறேன். திருக்குறள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் நல்லொழுக்கத்தை போதிக்க வந்த ஒரு நல்லொழுக்க நீதி போதனை நூல், அவ்வளவுதான். அதுல கோழி கொக்கு நண்டு நாரைக்கெல்லாம் என்ன வேலைன்னு நான் கேட்கிறேன். அப்படி ஒருத்தன் அதுல மாடு இருக்குது மயிர் இருக்குதுன்னு சொல்றான்னாவே அவன் கடைஞ்செடுத்த அயோக்கிய பயலாக தான் இருக்கணும். இப்போ திருக்குறளை உலக பொதுமறைன்னு நாம ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உலக பொதுமறைன்னா என்ன அர்த்தம்? திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் பொருந்தணும், எல்லா மனிதர்களுக்கும் அது பொருந்தணும். அப்போதானே அது உலக பொதுமறையாக இருக்க முடியும். உலகத்துக்கே நல்லொழுக்கத்தை போதிக்க வந்த ஒரு நன்னெறி நூலாக அது இருக்க முடியும். அதில் மாடு மயிரெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு நான் கேட்குறேன். அதாவது இப்போ அரேபியாவில் இருக்கிற ஒருத்தன்ட்ட போய் இந்த திருக்குறளை சொல்லி கல்விதாப்பா எல்லா ஒருத்தனுக்கு சிறப்பான செல்வம், அதுக்கு இணையான செல்வம்ங்கிறது உலகத்தில் வேற எங்கேயும் கிடையாது, எதுவும் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அரேபியாக்காரன் என்னம்பா? ஆமாம்பா. ஏன்னா அவனுக்கும் கல்வியின் சிறப்பு தெரியும். நாம் காசு சம்பாதிக்கணும்னாலும் கல்வி வேணும், காசு சம்பாரிச்சுட்டு அதை கட்டி காப்பாற்றணும்னாலும் கல்வி வேணும், இல்லை பெரிய அளவுக்கு சொத்து பத்து சேர்க்காம சாதாரண மனுஷனா இந்த பூமியில வாழணும்னாலும் கல்வி வேணும். அடிப்படையில் நாம் இந்த உலகத்தில் செயல்படணும்னாவே கல்வி அறிவு அவசியங்கிறது அரேபியாக்காரனுக்கும் தெரியும், அமெரிக்காக்காரனுக்கும் தெரியும், சீனாக்காரனுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அவங்கிட்ட போய் கல்வி மாதிரியே மாடும் நமக்கு ஒரு முக்கியமான செல்வம்னு சொன்னா அவன் என்ன சூழு தான் சிரிப்பான். எவன்டா சொல்றது, எந்த பைத்தியக்காரன்டா இப்படி எழுதி வச்சதுன்னு தான் கேட்பான். ஏன்னா அவனுக்கும் மாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? மாட்டுக்கறி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், ஆனால் பல பேர் மாட்டையே பார்த்துருக்க மாட்டான். அவன் வேற ஏதாவது தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பான், சம்பந்தமே இல்லாத வேற ஏதாவது வேலை பார்த்து செல்வ செழிப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். சைனாக்காரன்ட்டு போய் மாடு நமக்கு எவ்வளவு முக்கியமான செல்வம் தெரியுமா அப்படின்னு வகுப்படுத்தா அவன் சூழு தான் சிரிப்பான். இப்படி எழுதி வச்சிருக்கிற திருவள்ளுவரா இவர் ஒரு அறிஞர்னு சொன்னா காரி தான் துப்புவான். ஏ நான் செல்போன் ஸ்பேர் பார்ட் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா, எனக்கு காசு கொட்டுதுடா, செல்வம் எனக்கிட்ட குமிஞ்சு கிடக்குதுடா, எவன்டா சொன்னா மாடு கல்விக்கு இணையான செல்வம்னு அப்படின்னு திருவள்ளுவரா ஒரு கிறுக்கு பையங்கிற மாதிரி தான் சைனாக்காரன் பார்ப்பான், எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனால் கல்விக்கு இணையான செல்வம் இந்த உலகத்தில் வேற எதுவும் கிடையாதுன்னு சொன்னால் எல்லாரும் ஒத்துக்குவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் அந்த உண்மை தெரியும், உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு உண்மை. இதையெல்லாம் அப்படியே மறைச்சுவிட்டு நொன்ன திருவள்ளுவரே மாடுதான் வளர்க்க சொன்னாரு அப்படின்னு பேசிக்கிட்டு திரியிறாருன்னா அப்புறம் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதில் என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது? நாக்பூருக்கு நொன்ன தன்னோட விசுவாசத்தை இப்படி வெறித்தனமாக காட்டுறாரு. RSS செய்ய தயங்குற அயோக்கியத்தனத்தையெல்லாம் திருக்குறளுக்குள்ள மாட்டை கண்டுபிடிச்சு மாட்டை குறளுக்குள்ள கொண்டு போய் நுழைச்சு தன்னோட விசுவாசத்தை காட்டுறாரு. அவ்வளவுதான். ஆமை குஞ்சுகள்லாம் இதையெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆக்சுவலா இந்த மாதிரியான அயோக்கியத்தனமான விளக்கங்கள்லாம் அந்த பக்கம் RSS BJP நாளைக்கு ஃப்ரீயா விளையாடுறதுக்காக ஃபர்ஸ்ட் பால்லையே சிக்ஸ் அடிக்கிறதுக்காக நொன்ன பிச்சு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் இல்லையா, அதுல இது ஒரு எஃபெக்ட், இது ஒரு வேலை, அவ்வளவுதான். அந்த பக்கம் சும்மா சம்பிரதாயத்துக்கு பீப் சாப்பிடுங்கடா, மாட்டுக்கறி ஒரு அரை கிலோ சாப்பிட்டு அப்படி நெஞ்ச நிமித்திட்டு நடந்து போனீங்கன்னா எதிர்த்தாப்புல வர்ற எவனையா இருந்தாலும் எட்டி உதைக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி சம்பிரதாயத்துக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல நாலே நாலு வார்த்தைகளை பேசிவிட்டு இந்த பக்கம் RSS காரனே செய்யாத அயோக்கியத்தனத்தையெல்லாம், அதாவது மாட்டை புனிதப்படுத்துகிற விஷயத்தையெல்லாம் அனுதினமும் செய்யறது, அதைத்தான் சீமான் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. மாடு வேற ரேஷன் கார்டில் சேர்த்த ஆட்களை பார்த்துருக்கீங்களா? எங்கள் ஊர் பக்கமெல்லாம் நாங்கள் சேர்ப்போம், எங்கள் குடும்பத்தில் அது ஒன்றுடா அப்படின்னு RSS காரனே பண்ணாத அளவுக்கு மாடை புனிதப்படுத்துகிற வேலையை இந்த பக்கம் வந்து அயோக்கியத்தனத்தோட செய்ய வேண்டியது. இதனால தான் நொன்னனை நாக்பூரை நக்கி பிழைப்பவர்னு நாங்கள்லாம் அப்பப்போ அன்பொழுக அழைக்கிறோம். ஆமை குஞ்சுகள்லாம் இதை முடிஞ்சால் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் பட்டன் ஐக்கானையும் அமைக்கிருங்க.